பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் பத்தாம் கணக்கு பார்க்கலாம். கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி எந்த ஒரு இயல் எண் எண்ணிற்கும் எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் இரண்டு என் ஆனது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுபடும் என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் ரெண்டு என் என்பதை பி ஆஃப் என்னன்னு எடுக்கலாம். P of n equal to P of n என்பது எக்ஸ் பவர் இரண்டு என் மைனஸ் ஒய் பவர் இரண்டு என் என்ற எண்ணாவது உறுப்பு பி ஆஃப் என் ஆகும். மூன்று படிநிலைகளில் கணித தொகுத்தறிதல் முறையில் தீர்வு கணக்கிடுவோம். அப்போ முதல் படிநிலையில் எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடலாம். படிநிலை ஒன்றில் என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது இப்போ என்னாவது உறுப்பு எது? எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் இரண்டு என். என்னாவது உறுப்பில் எண்ணிற்கு ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது எக்ஸ் பவர் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒய் பவர் ரெண்டு பெருக்கல் ஒன்று எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்றுங்கிறப்ப ரெண்டு தான். இந்த எக்ஸ் பவர் ரெண்டு மைனஸ் ஒய் பவர் இரண்டு எப்படி பிரித்து எழுதிக்கலாம்? A square minus B square எனும் பொழுது A plus B A minus B X plus Y பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒய்ன்னு எழுதிக்கலாம். கணக்கிட வேண்டியது என்னென்னா இந்த எண்ணாவது உறுப்பானது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும் என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வில் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒய்ன்னு கிடச்சிருக்கு. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்கிறதுனால இது ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ equal to X plus Y பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் பி ஆஃப் ஒன் ஆனது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் பெருக்கல் பலனாக இருக்கிறதுனால எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும். அடுத்து இரண்டாவது படிநிலையில் பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு எடுக்கலாம். பி ஆஃப் கே என்பது உண்மைனா பி ஆஃப் கேவும் நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும்னு கா எடுத்துக்கலாம். இப்போ பி ஆஃப் கே என்பது என்னாவது உறுப்பு எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடும் பொழுது எக்ஸ் பவர் ரெண்டு கே மைனஸ் ஒய் பவர் இரண்டு கே எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும் என்பதால் டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுத்துக்கிறோம். ஒரு எண்ணை எக்ஸ் ப்ளஸ் ஒய்யா ஒரு எண்ணாவது உறுப்பை எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுக்கிறோம் அப்படின்னா கிடைக்கக்கூடியது ஏதாவது ஒரு மாறிலி மதிப்பாக அமையலாம். அந்த மாறிலி மதிப்பை நம்ம சீன் எடுக்கலாம். இதை மேலும் சுருக்கி எழுதுகிறோம் அப்படின்னா எக்ஸ் பவர் ரெண்டு கே மைனஸ் ஒய் பவர் ரெண்டு கே டினாமினேட்டர் வலதுபுறம் போகிறப்ப பெரு பெருக்கல்ல மாறிடும். சி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கொடுக்கலாம். எக்ஸ் பெருக்கல் ரெண்டு கே மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். ஒய் பவர் ரெண்டு கே வலதுபுறம் கொண்டு போகிறப்ப மைனஸ் வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். ஒய் பவர் ரெண்டு கே ப்ளஸ் சி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் சி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய். அப்போ எக்ஸ் பவர் ரெண்டு கே இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும் என்பதும் உண்மைதான். எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் பவர் ரெண்டு கே மைனஸ் ஒய் பவர் ரெண்டு கே என்பதும் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும். இப்போ பி ஆஃப் கே என்பது உண்மையாகும். இதை உண்மைன்னு கொண்டு தான் பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டுறோம். மூன்றாவது படிநிலையில் பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது எக்ஸிற்கு எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ரெண்டு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒய் பவர் ரெண்டு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று. ரெண்டால் உள்ளார பெருக்கிறப்ப எக்ஸ் பவர் ரெண்டு கே ப்ளஸ் இரண்டு மைனஸ் ஒய் பவர் ரெண்டு கே ப்ளஸ் இரண்டு. அடுக்குகளில் கூட்டலில் இருக்கிறப்ப அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். இரண்டு உறுப்புகளையும் பிரித்து எழுதும் பொழுது எக்ஸ் பவர் ரெண்டு கே பெருக்கல் எக்ஸ் பவர் ரெண்டு மைனஸ் ஒய் பவர் ரெண்டு கே பெருக்கல் ஒய் பவர் இரண்டு. எக்ஸ் பவர் இரண்டு கேக்கு பதிலாக பி ஆஃப் கேல நம்ம கணக்கிட்டு இருக்கக்கூடிய மதிப்பை பிரதியிட்டுக்கலாம். ஒய் பவர் ரெண்டு கே ப்ளஸ் சி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் என்பது எக்ஸ் பவர் இரண்டு கேவின் மதிப்பாக பி ஆஃப் கேல எழுதியிருக்கிறோம். அதை பிரதியிடுறோம். அது இல்லாமல் ஒரு எக்ஸ் பவர் ரெண்டு வெளியில் இருக்குது, மைனஸ் ஒய் பவர் ரெண்டு கே பெருக்கல் ஒய் பவர் இரண்டு. ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கும் பொழுது ஒய் பவர் ரெண்டு கே பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பெருக்கல் x square minus y power ரெண்டு கே பெருக்கல் ஒய் ஸ்கொயர். முதல் மற்றும் இறுதி உறுப்புகளில் ஒய் பவர் ரெண்டு கேவை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மீதம் வரக்கூடியது ஒரு x square minus y square plus c பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர். ஒய் பவர் ரெண்டு கேவை அப்படியே எழுதிடலாம். A square minus b square எனும் பொழுது ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் ஒய் பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒய்ன்னு எழுதிடலாம். ப்ளஸ் சி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர். இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒய் பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதம் அமையக்கூடியது ஒய் பவர் ரெண்டு கே பெருக்கல் x minus y plus c பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர். சி பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் பெருக்கப்பட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும். எனவே பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும்னு சொல்லிடலாம். என்பது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும். அப்போ பி ஆஃப் கே என்பது உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் கணக்கிட்டது என்ன? கணித தொகுத்தறிதல் முறைப்படி எந்த ஒரு இயல் எண்ணிற்கும் இயல் எண் எண்ணுக்கும் எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் ரெண்டு என் ஆனது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுபடும் என நிரூபிக்கப்பட்டது.
Thank you.